நண்பர்களுக்கு வணக்கங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ எதை பற்றி குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் வந்து நியூ இயரு. ஆக்சுவலாக 1/1/2026. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ வீடியோக்குள்ளே போயிடுவோம். இது எப்பத்தின வீடியோ அப்படின்னா, மேனுவல் இன்குபேட்டரில் 18 நாளுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின வீடியோ தான் இது. ஆக்சுவலாக 18 நாள்லேயே சில குஞ்சுங்க பொரிய ஆரம்பிச்சிடும். இது ஆக்சுவலாக 18 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த ஒரு சில குஞ்சுங்க மட்டும். பட் ஆனால் குறிப்பாக 18 நாளுக்கு அப்புறம் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை தான் பார்க்கணும். என்னென்னா, இது ஃபஸ்ட்டு இந்த டப்பாவும் இந்த டப்பாவும் மட்டும்தான் வச்சுருந்துருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த டப்பாவையும் சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா 18 நாளுக்கு மேலே பொரிய ஆரம்பிக்கும் முட்டைங்கள் எல்லாமே. ஸோ அதுங்களுக்கு முட்டை பொரியிற நேரத்தில் என்ன தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரப்பதம் தான் தேவைப்படும். வெப்பம் வந்து அந்த அளவுக்கு தேவை கிடையாது. ரொம்ப ஹீட்டாக இருக்கணுன்ற வந்து, அதாவது 1 to 18 நாளுக்குள்ளே இருக்கிற ஹீட் வந்து 18 நாளுக்கு மேலே தேவைப்படாது. அதுக்கு மேலே தேவைப்படுறது எல்லாமே ஈரப்பதம் தான். ஸோ அதுக்கு நாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அடியில் இந்த மாதிரி போட்டிருக்கிற ஒரு துணியை வந்து, துணியோ இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியலோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அது ஈரமாக்கிக்கணும். இதுவே அந்த அரிசி மூட்டை இருக்கு இல்லைங்களா, ஸோ அரிசி மூட்டை இருந்தது அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ ஏன்னா அது ஈரப்பதத்தை ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கும். அதனால் அது இருந்ததுன்னா அதை நினச்சி கொண்டாந்து இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. நான் வந்து இது வந்து லுங்கியோட துணி தான். ஸோ பழைய லுங்கியோட கிழிஞ்சு போன லுங்கி தான் இது. இதை நல்லா ஈரத்தில் நனைச்சி அதை வந்து பரப்பி விட்டுருக்கேன். ஸோ இதுக்கு மேலே என்ன ஆகும்னா, எதனால் இதை பண்ணணும் அப்படின்னா, இந்த ஓடு இருக்கு இல்லைங்களா, இந்த ஓடு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் சரிங்களா. அதுவும் இதுங்கெல்லாம் கொஞ்சம் கட்டு சேவலோட முட்டைங்க அப்படின்றதுனால பொதுவாகவேவும் நாட்டுக்கோழியோட ஷெல் எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதுலேயும் இது சித்து வடையாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் இலகுவாக இருக்கும். பட் ஆனால் இதெல்லாம் கட்டு சேவலுங்களோட முட்டைங்க, நம்ம கோழிங்க தான். அதுங்களோட ஷெல்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். சில நேரத்தில் அதுங்களால் பொறிச்சு வெளியே வர முடியாது. எப்போ நம்ம கோழியில் வச்சுருக்கும் போதே அதுங்களால் பொறிச்சு வெளியே வர முடியாது. கொஞ்ச நாள் போன உடனே கோழி முட்டைங்க எல்லாத்தையும் பொறிச்சிருச்சா இல்லையான்னு பார்க்கும்போது சில கோழி குஞ்சுங்க உள்ளே இருந்துக்கிட்டே சத்தம் போடும். அதாவது முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், பட் ஆனால் வெளியே வர முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். அதை நாம தான் உடச்சி மறுபடியும் வெளியே எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இது ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நார்மலாக இந்த மாதிரி ஈரப்பதத்தை வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால இதில் இருக்கிற லேயர் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். ஸோ அதுங்களுக்கு வந்து முட்டையை உடச்சிட்டு வர்றதுக்கு ஈஸி ஆகிடும் அப்படின்றதுனால தான் இதை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 இதில் நம்ம தண்ணி வச்சிடணும். தண்ணி வைக்கிற டப்பா வந்து இந்த மாதிரி வாய் அகலமாக இருக்கிற டப்பாவாக வைங்க. அப்போ தான் வந்து தண்ணி வந்து சீக்கிரமாக இதாகும், ஆவியாகும். ஸோ அந்த ஆவியாகிற தண்ணியோட இதில் இருக்கிற ஒரு ஈரப்பதம் தான் இதுங்க எல்லாத்தையும் சீக்கிரமாக பொரிய வைக்கும். நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக வச்சிங்க அப்படின்னா லேட் ஆகும். அதனால தான், அதுதான் காரணம். ஸோ இவன் நியூ இயர் அன்னைக்கு பிறந்திருக்கான். என்னடா இவன் இது இன்னும் ஒரு நாள் குஞ்சு கூட ஆகலையே, இதை எப்படி டா போட்டு சொல்கிறான் அப்படின்னா, நான் போட்ட சேவை அந்த மாதிரி. இது மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு சேவை குஞ்சாக தான் இருக்கும். ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரே அப்பந்தான். அதனால் இது மோஸ்ட் ப்ராபப்ளி ஒன்று காகத்தில் வரும், இல்லைன்னா மயிலில் வரும். வேறு ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுலேயும் சேவை குஞ்சாக தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேட்டர்ன் அந்த மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். இவன் நியூ இயர் அன்னைக்கு பிறந்திருக்கான். இவனுக்கு நான் பர்த்டே விஷ் ஃபஸ்ட்டு சொல்கிறதா இல்லை நியூ இயர் விஷஸை ஃபஸ்ட்டு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் ரெண்டில் எது சொன்னாலும் இவன் ஏற்றுப்பான். ஸோ இனிமே ரெகுலராக நான் சூச்சோ சரிடாம்மா சரிடா. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் ஆகிட்ருக்கோம் டெய்லியும். ஸோ இவங்களை பற்றின வீடியோ மட்டும் இல்லாமல் கட்டு சேவல்களை எப்படி பராமரிக்கிறது, கட்டு சேவலுக்கு ஃபுட்டு, மெடிசன்ஸ், குறிப்பாக மெடிசன்ஸ். ஏன்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நோய் தான் பரவிட்டுருக்கு. ஸோ மெடிசன்ஸ் பற்றின வீடியோஸும் கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you so much. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய நியூ இயர் விஷஸையும் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லிவிடுங்க. Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.